கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாரத்தில் உங்களை காண்பதிலே உங்கள் மத்தியிலே நின்று ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கும் பாடுவதற்கும் கர்த்தர் செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நம்ம ஒரு பாடலை பாட போகிறோம். தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே, நீங்கள் தொட்டால் போதும் இந்த வாழ்க்கை மாறுமே. இந்த பாடலை ஜெர்சன் எடிப்ரோ பாஸ்டர் அவர்கள் எழுதிய பாடல், ஒரு அருமையான பாடல். தெரிந்தவர்கள் என்னோடு சேர்ந்து இருக்கும் இடங்களை கரங்களை தட்டி பாடுவோம். தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே, நீ தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீ தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. மாறுமே, எல்லாம் மாறுமே, மாறுமே, எல்லாம் மாறுமே. எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாசை கைகள் நீட்டி இன்று தொடணுமே. ஆமென். எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை பாசக்கைகள் நீட்டி இன்று தொடணுமே. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா, எந்தன் கதறல் கேளும், தொடணுமே, என்னை தொடணுமே, தொடணுமே, என்னை தொடணுமே. கடனும் முடனும் என்னை முடக்க முடியாதே, கடல் மேல் நடந்த கர்த்தர் என்னோடு இருக்கின்றார். ஆமென். கடனும் முடனும் என்னை முடக்க முடியாதே. நடந்த கர்த்தர், கடல் மேல் நடந்த கர்த்தர் என்னோடு இருக்கின்றார். கடல் மேல் என்னை நடக்க செய்வார், கடனை எல்லாம் மாற செய்வார். மாறுமே, எல்லாம் மாறுமே, மாறுமே, எல்லாம் மாறுமே. ஹல்லேலூயா. அவர் தொட்டால் போதும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். அவர் தொட்டால் போதும் உங்கள் வாழ்க்கை செழிக்கும். அவர் தொட்டால் போதும் உங்கள் வறுமை நீங்கும். அவர் தொட்டால் போதும் நீங்கள் சுகம் பெறுவீர்கள். ஹல்லேலூயா. உங்களுடைய குறைவுகள் எல்லாம் மாறும் ஐயா. உங்கள் வாழ்க்கையே திசை திரும்பும். எப்பொழுது தெரியுமா? இயேசு உங்களை தொடும் பொழுது, இயேசுவுக்கு உங்களை அர்ப்பணித்து அவர் தொடுவதற்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கும் பொழுது, அவர் தொடுவதற்கு நீங்கள் சம்மதிக்கும் பொழுது, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை தலைகீழா மாற்றுவதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. குறைவாய் எண்ணி விரும்புவதை நிறுத்துவேன், நடத்துபவர் என்னோடு இருப்பதா.
இல்லை என்பது எனக்கு இல்லை, தொல்லை என்பது துளியும் இல்லை. இல்லை என்பது எனக்கு இல்லை, தொல்லை என்பது துளியும் இல்லை. இல்லையே தொல்லை இல்லையே, ஆமே, இல்லையே தொல்லை இல்லையே. எஸ் லார்ட். தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, நீ தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. ஹல்லேலூயா. எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கை. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையே கசந்து போயிருக்கு, ஏன் வாழ்றோன்னு சொல்லி நான் வேதனையோடு இருக்கிறேன்னு சொல்லி நீங்க இந்த இடத்துல சில பேர் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். எதற்கு வாழணும்? வாழ்க்கையில எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை, வாழ்க்கையில எந்த விதமான ஒரு சந்தோஷமும் இல்லை, குடும்பத்திலே சந்தோஷம் இல்லை, பிள்ளைகள் மத்தியிலே சந்தோஷம் இல்லை, ஏன் வாழணும் என்று சொல்லி அநேகர் இன்னைக்கு கடன் பிரச்சனையினால், அநேகர்கள் ஸ்ட்ரெஸ்ஸினால் இன்னைக்கு தற்கொலை செய்து கொள்கிறார்கள், குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். குடும்பமாக பிள்ளைகளை இரண்டு கடந்த வாரத்திலே வாசித்த பேப்பர்களையும் பார்க்கும் பொழுது பிள்ளைகளையும் கொன்று கணவனும் மனைவியும் தற்கொலை செய்ய காரணம் கடன் தொல்லை. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை தொட போறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு என்னோடு நீங்க பாடுங்க. உங்க வாழ்க்கையை ஆண்டவர் தொட போறார். உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் கசப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். இந்த ஒரு சரணத்தை என்னோடு பாடுறீங்களா? எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாச கைகள் நீட்டி இன்று தொடணும். என்னோடு சேர்ந்து, எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாச கைகள் நீட்டி இன்று தொடணுமே. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். கட்டி பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். தொடணுமே என்னை தொடணுமே. விசுவாசத்தோடு பாடுவீங்களா? தொடணுமே என்னை தொடணுமே, தொட்டு சுகமாக்குமையா இயேசுவே, நீ தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே. நீ தொட்டால் போதும் எந்தன் வாழ்க்கை மாறுமே, மாறுமே, எல்லாம் மாறுமே, மாறுமே, எல்லாம் மாறுமே. விசுவாசத்தோடு பாடுவீங்களா? மாறுமே, எல்லாம் மாறுமே, நீர் தொட்டால் மாறுமே, எல்லாம் மாறுமே. ஆண்டவரே, என் வாழ்க்கை மாறுமே, நீங்க தொட்டா மாறுமே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக நாம் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தையில் நீங்கள் எனக்கு ஆசீர்வதித்து கொடுங்க தகப்பனே. கேட்கின்ற வார்த்தைகள் எங்களுக்கு அது புரோஜனமாக இருக்கட்டும்.
ஏசப்பா, அடியேனை நீர் கண்ணோக்கி பாருங்க. எந்த வார்த்தையும் கூட்டி பேசாதபடி இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதலாக இருக்க, பிள்ளைகளுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. நீங்கள் பேசுங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அருமையான ஒரு பாடலை நீங்கள் கேட்டிருக்கீங்க, தொட்டு சுகமாக்கும் ஐயா இயேசுவே, எட்டி காய் போல் கசந்த என் வாழ்க்கையை உம்மால் மாற்ற முடியும் ஆண்டவரே. நீர் தொட்டால் போதும், you touch me, என்னை தொடுங்க ஆண்டவரே என்று சொன்னால் போதும், உங்கள் வாழ்க்கை மாறும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எனவே இந்த நாளில் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க பிரதர் எதை பற்றி பேச போறார். எஸ், ஆண்டவர் தொட்டார், நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் உண்டாகும். ஹல்லேலூயா. வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். ஆமென். கர்த்தர் நம்மை தொடும் பொழுது நமக்குள் நடக்கிற காரியங்கள் என்ன, நமக்குள் நடக்கிற அற்புதம் என்ன? முதலாவது மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27 முதல் 29 வாசிக்கிறேன். இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டுக்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்றார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய இரண்டு குருடர்களை இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் பிறந்ததிலிருந்தே அவர்கள் குருடர்களாய் இருந்து உலகத்தினுடைய காரியங்கள் எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் அவர் கேள்விப்பட்டார்கள், இயேசு ஒருவர் இருக்கிறார், அவர் குருடர்களின் கண்களை திறக்கிறார், மரித்தவரை எழுப்புகிறார் என்று சொல்லி அவர் கேள்விப்பட்ட மாத்திரத்தில் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார், இந்த காரியத்தை செய்ய என்னிடத்தில் வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆம் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம். உடனே ஆண்டவர் தன் கைகளினால் அவர் கண்களை தொட்டு அவர்களை சுகமடைய செய்கிறார். அவர்கள் உலகத்தையும் பார்க்கிறார்கள், இயேசுவையும் பார்க்கிறார்கள். அவருடைய வாழ்விலே ஒரு புது பொலிவு உண்டாயிற்று. ஹல்லேலூயா. அவருடைய வாழ்விலே ஒரு புது மகிழ்ச்சி உண்டாயிற்று. எப்பொழுது தெரியுமா? அவர் இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது, இரண்டாவது இயேசு அவர்களை தொட்ட பொழுது. ஹல்லேலூயா. இன்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தொடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடக்குது ஐயா. மூடி கிடந்த கண்கள் திறக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. எப்பத்தா திறக்கப்படுவாயாக. மூடி கிடந்த கண்கள் திறக்கப்படுகிறது. எப்பொழுது தெரியுமா? கர்த்தர் உங்கள் கண்களை திறக்கும் பொழுது, கர்த்தர் உங்கள் கண்களை தொடும் பொழுது. ஹல்லேலூயா. மார்க் 7 இப்படி சொல்கிறது. மார்க் 7:34 வசனம், வானத்தை அண்ணார்ந்து பார்த்து, 33 வாசி. அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்றது. உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டுகள் அறுந்து அவன் செவ்வையாய் பேசினான். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா?
எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, காது கேட்காத ஒரு மனிதன், வாய் பேச முடியாத ஒரு மனிதன் ஆண்டவரை விசுவாசித்தான். ஆண்டவர் அவன் காதுகளிலே தொட்டார், அவன் காதுகள் திறக்கப்பட்டது, அவன் செவ்வையாய் பேசினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதம் நடந்ததையா. எப்பொழுது தெரியுமா? கர்த்தர் அவனை தொடும் பொழுது. ஆமென். இன்னைக்கு நீங்க கூட நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கவில்லையே என்று சொல்லி, என் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கவில்லையே என்று சொல்லி, என் கண்கள் திறக்கப்படவில்லையே என்று சொல்லி, உங்களுடைய ஆத்தும கண்கள் திறக்கப்படணுமா? இன்னைக்கு ஆண்டவருடைய சந்நிதியிலே முழங்கால் படி போட்டு, ஆண்டவரே என் கண்களை நீர் திறந்தருளும், ஆண்டவரே நீர் என் அருகில் இருக்கிறதை நான் காண வேண்டும். கர்த்தர் சொல்கிறார், நான் உன் அருகில் இருக்கிறேன் மகனே என்று சொல்லி. இன்னைக்கு அநேக நேரம் கர்த்தர் நம் அருகில் இருக்கிறதை, கர்த்தர் நம்முடைய வலது வருஷத்தில் இருக்கிறதை பார்ப்பதை நாம் மறந்து விடுகிறோம். நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கும் பொழுதுதான் அதை நாம் பார்க்க முடியும். அன்று சீசர்கள், இரண்டு சீசர்கள் ஆண்டவரோடு பேசிக்கொண்டு வரும் பொழுது இவர்தான் இயேசு என்று அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் என்று அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதோ அன்று இயேசுவினுடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்தார்கள், இயேசுவை கண்டார்கள். ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய தேவச்சனமே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தொடுவாரானால் உங்கள் குடும்பத்திலே ஒரு பெரிய அற்புதம், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதம். எப்பொழுது தெரியுமா? ஆண்டவர் உங்களை தொடும் பொழுது உங்கள் காதுகள் கேட்கப்படும், உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள், உங்கள் ஆவிக்குரிய கண் காதுகள் கேட்கப்படும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தொடுவாரானால் உங்க குடும்பத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லூக்கா 7:11-15 இப்ப இப்ப சொல்கிறது, இயேசு நாயின் ஊருக்கு போகும் பொழுது அவர் மரித்தவ வாலிபனுடைய பாடையை தொட்டார் என்று சொல்லி அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். மரித்தவனுடைய வாலிபனுடைய பாடையை தொட்ட மாத்திரத்திலே அந்த வாலிபன் உயிரோடு எழும்பினான். ஆமேன். ஒரே ஒரு மகன் தான், ஒரு வாலிப மகன், இளம் விதவையான ஒரு பெண், ஒரே ஒரு அவனுக்கு ஆறுதல் அந்த ஒரு மகன் தான். மரித்து போய்விட்டார் என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த மகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார் ஐயா. ஒரு பெரிய அற்புதம் அவருடைய வாழ்க்கையிலே நடக்கப்படுகிறது. யாரும் இல்லை எனக்கு என்று சொல்லி அவள் வேதனையோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பாடையை தொட்ட மாத்திரத்திலே அந்த வாலிபன் எழுந்து உட்கார்ந்தான். தன் தாய்க்கு அவன் ஒரு நல்ல மகனாக உயிரோடு எழுந்து உட்கார்ந்து அந்த தாயினுடைய வேதனையை ஆண்டவர் அந்த நிமிடத்திலே மாற்றினார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தொடும் பொழுது உங்கள் குடும்பத்திலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும், எந்த சந்தேகமும் இல்லாதபடி. வசனம் 14, லூக்கா 7ஆம் அதிகாரம் 14, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி, அதுக்கு 12ஆம் வசனம் நீங்க வாசிக்கும் பொழுது, அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தாய்க்கு ஒரே மகனாய் இருந்தான். அவளோ கைம்பெண்ணாய் இருந்தாள். ஊரில் வெகு ஜனங்கள் அவளோட வந்தார்கள். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி எழுந்திருந்தார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த தாயின் மேல் அவர் மனதுருக்கம் கொண்டவர். நம் தேவன் மனதுருகிற தேவன். ஹல்லேலூயா. என் மகன் என்னை விட்டு போய்விட்டான், எனக்கு யாருமே இல்லை ஐயா. ஒரே ஒரு ஆதரவு இருந்தது, என் பிள்ளை மாத்திரம்தான் எனக்கு இருந்துச்சு, வேற எந்த ஆதரவும் இல்லை, நான் தனிமையில இருக்கிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு அவனுடைய பாடை அண்டையிலே கண்ணீரோடு அவனை அடக்கம் பண்ணுவதற்காக போய் கொண்டு இருக்கும் பொழுது இயேசு அவளை கண்டு மனதுருகினார். ஆமென். இயேசு அவளை கண்டு மனதுருகி அந்த பாடையை தொட்ட மாத்திரத்தில் அந்த வாலிபன் எழுந்து உட்கார்ந்து தன் தாய்க்கு ஒரு ஆறுதலின் மகனாக காணப்பட்டான். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தொடும் பொழுது ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். மரித்து போய் கிடக்கிற உங்கள் வாழ்க்கையிலே மரித்து போய் கிடக்கிற காரியங்கள் உயிர்ப்பிக்கும். ஹல்லேலூயா. வேதம் வாசிப்பதிலே பின்தங்கி இருக்கிறீங்களா? ஜெபிப்பதிலே பின்தங்கி இருக்கிறீங்களா? ஆலயத்துக்கு செல்வதிலே பின்தங்கி இருக்கிறீங்களா? உங்கள் நேரப்படி உங்கள் இஷ்டத்துக்கு படி நீங்க ஆலயத்துக்கு செல்கிறீர்களா? ஆராதனைக்கு வராதபடி கடைசியிலே போய் மெசேஜை கேட்டுக்கிடுவோம்னு சொல்லி வாரீங்களா? இன்னைக்கு அநேக காரியங்களிடையே நீங்கள் செத்து போயிருக்கிறீர்களா? இன்னைக்கு ஆண்டவரிடத்திலே உங்கள் சரீரத்தை நீங்க ஒப்புவீங்க. ஆண்டவர் உங்கள் சரீரத்தை தொடும் பொழுது இவைகள் எல்லாம் உயிர்ப்பிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. வேதம் வாசிப்பதில் இன்னைக்கு நேரத்தை செலவிட வேண்டும். எத்தனை முறை செல்லை நாம் தடவி கொண்டே இருக்கிறோம், எத்தனை மணிக்கணக்காக உட்கார்ந்து தடவி கொண்டு இருக்கிறோம். ஆனால் வேதத்தை படிப்பதற்கு மாத்திரம் 5 நிமிடம் தான், ஜெபிப்பதற்கு 5 நிமிடம், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்வதற்கு பொறுமையாக செல்லலாம், ஆண்டவருடைய காரியங்களை செய்வதற்கு பின்தங்கி விடுகிறோம். கர்த்தர் இதை நினைத்து கொண்டு இருக்கிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் நீங்க யாராய் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில இதே போன மரித்து போன காரியங்கள் உங்கள் சரீரத்தில் இருக்குமானால், உங்கள் செய்கைகளில் இருக்குமானால், இன்று ஆண்டவர் உங்களை தொடுவதற்கு நீங்கள் அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை தொடுவாரானால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை உயிர்ப்பிக்கும். ஹல்லேலூயா. உங்கள் ஆத்துமா உயிர்ப்பிக்கும். ஆண்டவருக்குள் நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடைந்து பறப்பீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தொடுவாரானால் உங்கள் ஆத்துமா உயிர்ப்பிக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக மத்தேயு 8ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள் இப்படி வாசிக்கும் பொழுது ஒரு குஷ்டரோகி ஆண்டவர் மலையிலிருந்து இறங்கி, வாசித்து பாருங்கள், மத்தேயு 8:1 முதல் 3. ஆண்டவர் மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது அநேக ஜனங்கள் அவருக்கு பின்தொடர்ந்து வந்தார்கள். அதிலே ஒரு குஷ்டரோகி வந்து, ஆண்டவரே எனக்கு உமக்கு சித்தமாக இருந்தால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே வந்து மன்றாடினான். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜனக்கூட்டம் அங்கு நெருக்கி இருந்தாலும் எப்படியாவது என் ஆண்டவரிடத்திலே செல்ல வேண்டும். அதை நாம் வாசிப்போம். அவர் மலையிலிருந்து, மத்தேயு 8:1, அவர் மலையிலிருந்து இறங்கின பொழுது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலாகும் ஆண்டவரே. இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். ஹல்லேலூயா. குஷ்டரோகி அந்த நாட்களிலே அந்த யூத கலாச்சாரத்தின்படி குஷ்டரோகங்கள் பிடித்தவர்கள் அந்த தேசத்தை விட்டு, அவர்கள் ஊரை விட்டே அவர்கள் விலக்கி இருக்க வேண்டும். அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். யாருமே அவர்களை தொடமாட்டார்கள். தீண்டத்தகாதவர்கள் போல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெறுமை காணப்பட்டது. ஏன் வாழ்கிறோம் என்ற ஒரு வெறுமை. எல்லாரும் என்னை தொடுவதில்லை, என்னை யாரும் பேசுவதில்லை, என்னை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள், நான் ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி மிகவும் வேதனையோடு இருந்திருக்கலாம் இல்லையா? எல்லாரையும் விட்டு யார்கிட்டையும் பேச முடியாது, ஊருக்குள் போக முடியாது, ஒரு பொருளை வாங்க முடியாது, ஏன் ஜீவிக்கிறோம் என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்திலே வந்து தெரியும். அவன் யோசி, ஆண்டவரே இயேசு ஒருவர் உண்டையா, இயேசுவை தேடி திரளான ஜனங்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள், அவரிடத்திலே போனால் நமக்கு விடுதலை உண்டு என்று அவன் அறிந்தான். பாருங்களேன், இயேசுவினிடத்திலே போனால் எனக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி அறிந்து இயேசுவினிடத்திலே அந்த திரளான கூட்டங்கள் இருந்தும் இயேசுவினிடத்திலே போய் பணிந்து கொண்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் எனக்கு சுத்தமாகும் ஆண்டவரே என்று சொல்லி, ஹல்லேலூயா. ஆண்டவர் மனதுருகினார் ஐயா, ஆண்டவர் மனதுருகினார். எனக்கு சுத்தமாக சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி அவன் மீது கைகளை வைத்து, குஷ்டரோகம் பிடித்த சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்ட, சமுதாயத்திலே யாராலையும் தீண்டப்படாத ஒரு மனிதனாக காணப்பட்ட அந்த மனிதனுடைய உடலை தொட்டு அவனை சுத்தமாக்கினார். அவன் வாழ்க்கையிலே ஒரு புது புத்துணர்வு, அவன் வாழ்க்கையிலே ஒரு புது மகிழ்ச்சி, அவன் வாழ்க்கையிலே அளவு கடங்காத ஒரு சந்தோஷம் காணப்பட்டது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கீங்களா? இன்னைக்கு விடுதலை பெற முடியாதபடி நோயினால் கஷ்டப்பட்டு, ஐயோ நான் ஏன் வாழணும், கொடுமையான வயிற்று வலியினால் நான் ஏன் வாழணும், கொடுமையான தலைவலி, இருதயத்திலே ஓட்ட, இப்படி பல பிரச்சனைகளோடு இன்னைக்கு நீங்க இருக்கீங்களா? ஆண்டவரிடத்துல நீங்க சமர்ப்பீங்க. ஆண்டவரிடத்தை இந்த குஷ்டரோகி போல பணிந்து, ஆண்டவரே உம்மால் ஆகும் ஆண்டவரே, உமக்கு சித்தமாக இருந்தால் என்னை சொஸ்தப்படுங்கன்னு கேளுங்களேன். ஆண்டவர் நிச்சயம் உங்களை தொட வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் தொடும் பொழுது உங்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலை என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. பல வியாதினால் நீங்க கஷ்டப்படுறவங்க இருக்கீங்க. அநேக ஃபோன் கால் எனக்கு வரும் பாருங்க. ஃபோன் பண்றவங்களாம் சொல்லுவாங்க, பிரதர் இதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பிரதர் பல நாட்களாக நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், மாசக்கணக்காக வருடக்கணக்காக நான் வேதனை படிக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை இல்லை, எனக்காக நீங்க ஜெபிப்பீங்களான்னு கேட்பாங்க. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நான் ஒரு ரகசியம் சொல்லுகிறேன். ஆண்டவர் உங்களை தொட்டால் உங்களுக்கு விடுதலை. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை தொட்டால் உங்கள் கண்கள் திறக்கப்படும், உங்கள் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். ஆண்டவர் உங்களை தொட்டால் உங்கள் செவிகள் திறக்கப்படும். ஆண்டவருடைய வேத வசனத்தை கேட்பதற்கு உங்கள் காதுகள் திறக்கப்படும். ஹல்லேலூயா. தீராத வலிகள், தீராத வியாதிகள் உங்களை விட்டு போகும். எப்பொழுது தெரியுமா? ஆண்டவர் உங்களை தொடும் பொழுது. ஹல்லேலூயா. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இந்த குஷ்டரோகி போல ஆண்டவர் தொடுவதற்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும், உங்களை நீங்கள் பணிந்து கொள்ள வேண்டும். அந்த குருடனை போல தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குங்கள் என்று சொல்லணும். சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்கள் மேல் மனதுருகி உங்களை தொட்டு சுகப்படுத்துவார். ஹல்லேலூயா. வேதத்திலிருந்து இன்னொரு வசனம் சொல்கிறேன். 12 வருடம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீங்க. லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் 43 முதல் 48 வரை நீங்கள் வாசிக்கும் பொழுது 12 வருடம் எத்தனையோ மருத்துவ செலவுகள் செய்தும், எத்தனையோ மருத்துவமனைகளுக்கு போயினும், எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தும் ஒன்று முடியாமல் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து எதற்காக வாழ வேண்டும், நாம் ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த மகள் மிகவும் வேதனையோடு இருந்தாள். பெண்களுக்கு இதை குறித்ததான காரியம் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்று, இயேசு வந்தார் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அவள் ஓடி போய் இயேசுவின் சரீரமாகிய அவர் சரீரத்திலே போட்டிருந்த ஆடையை அவர் தொட்ட மாத்திரத்திலே ஆண்டவருடைய வல்லமை புறப்பட்டது, அவள் சுகமானாள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த வசனத்தை அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. வசனம் 46, இயேசுவிடமிருந்து வல்லமை புறப்பட்டது, என்னை தொட்டது யார் என்று கேட்டார். அல்லேலூயா. எனக்கு அன்பு தேவச்சனமே, நீங்கள் ஆண்டவரை தொடும் பொழுது, நீங்கள் ஆண்டவரை தொடும் பொழுது, இதே போல 12 வருடம் பெரும்பாடு உள்ள காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, தீராத காரியங்கள் எது உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் தொடும் பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு உங்களுக்கு அது ஒரு பரிபூர்ண சுகத்தை உண்டாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம ஆண்டவர் இன்னும் ஜீவிக்கிறாருங்க. ஹல்லேலூயா. என் ஆண்டவர் இன்னும் ஜீவிக்கிறாருங்க. அதுக்கு நாங்கள் தாங்க உதாரணம். ஆமென். கர்த்தர் எங்களை தொட்டதினால் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்கேன். ஆண்டவர் என்னை தொட்டதினால் இன்னைக்கு நான் உயிரோடு இங்கே நின்று பேசி கொண்டு இருக்கிறேங்க. இல்லைன்னா நான் மரித்து ஒரு வருடம் ஆயிருக்க வேண்டும். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஹார்ட் அட்டாக்ல பாதிக்கப்பட்டு மிகவும் உயிருக்கு போராடி கொண்டு நிற்கிற நிலைமையில தான் கர்த்தர் எனக்காக ஜீவனை கொடுத்த என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து இன்னைக்கு உங்கள் மத்தியிலே பேச வைத்திருக்கிறார். கர்த்தர் என் சரீரத்தை தொட்டதினால்தான் இன்னைக்கு நான் உயிரோடு இந்த இடத்துல இருக்கிறேன். கர்த்தர் என்னை நேசித்ததினால், என் என்னை தொட்டதினால் என் வாழ்க்கை மாறிற்று. ஹல்லேலூயா. சமுதாயத்திலே கெட்டு சீரழிந்து ரவுடித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த என்னை ஆண்டவர் தொட்டதினால் இன்னைக்கு நான் இந்த வேதாகமத்தை தூக்கி கொண்டு நான் நடந்து செல்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வேதாகமத்தை தூக்கி கொண்டு பேசுகிறேன் என்றால் கர்த்தர் என்னை தொட்டதினால் தான் என் வாழ்க்கை மாறிற்று. ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை தொடுவாரானால் உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாகும். எட்டிக்காய் போல கசந்து இருக்கிற உங்க வாழ்க்கை மாறும். ஆமென். கர்த்தர் உங்களை தொடுவாரானால் உங்கள் கண்கள் திறக்கப்படும், உங்கள் செவிகள் திறக்கப்படும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு உங்கள் செவிகள் திறக்கப்படும். கர்த்தர் உங்களை தொடுவாரானால் தீராத வியாதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை நிச்சயம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை தொடுவதற்கு நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது அவர் உங்களை தொட்டு உங்களை சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை தொடுவதற்கு நீங்க உங்களை அர்ப்பணிப்பீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை தொடுவதற்கு நீங்கள் அவரிடத்தில் போய் பணிந்து கொள்வீர்களா? ஆமென். ஆண்டவர் உங்களை தொடுவதற்கு நீங்கள் அவரிடத்திலே போய் பணிந்து முழங்கால் படி போட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்வீர்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை தொடுவார். உங்கள் வாழ்க்கையிலே தொடும் பொழுது ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணிங்க. இன்னைக்கு நீங்கள் உங்கள் சமுதாய உங்கள் காரியங்களிலே எந்த காரியங்களுக்கு உங்களுக்கு பலவீனம் இருக்கிறதோ, எந்த உடலில் எந்த உறுப்பிலே எந்த பலவீனம் இருக்கிறதோ, எந்த காரியங்களே உங்களுக்கு சோர்வுகள் இருக்கிறதோ, டாக்டர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என்னால் எல்லாம் தேவனாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எப்பொழுது தெரியுமா? நீங்கள் முழங்கால் படியிட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குங்கன்னு சொல்லுங்க. இந்த குஷ்டரோகி போல பணிந்து, ஆண்டவரே உம்மால் ஆகும் ஆண்டவரே, என் வேதனையை போக்குறதுக்கு உம்மால் ஆகும், என் கண்ணீரை மாற்றுவதற்கு உம்மால் ஆகும் ஆண்டவரே, என் பொருளாதாரத்திலே ஒரு மாற்றம் உருவாகிறதுக்கு உம்மால் முடியும் ஆண்டவரே, எனக்கு இருக்கிற தடைகளிலே ஒரு மாற்றம் உருவாவதற்கு உம்மால் முடியும் ஆண்டவரே, உமக்கு சித்தம் உண்டு ராஜா, எனக்கு நீர் செய்வீராக என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் பணிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை தொட்டு உங்கள் வாழ்க்கையை ஜெயமாய் மாற்றுவார் என்பதிலே சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை தொடுவதற்கு நீங்கள் ஆயத்தமாருங்கள். நீங்கள் கர்த்தரை தொடுவதற்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இதை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. எந்த சூழ்நிலையில் இவங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இந்த வார்த்தைகள் அவர்களை கர்த்தாவே பண்படுத்தட்டும். இந்த வார்த்தை நிமித்தம் அவர்கள் உம்மை தொடுவதற்கும், அவர்கள் நீர் அவர்களை தொடுவதற்கும் கர்த்தர் அவர்கள் தங்களை அர்ப்பணிக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. பலப்படுத்துங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் கொடுங்க. ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் வேண்டிக்கொள்கிற நல்ல பிதாவே, God bless you. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் கேருபீன் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எந்த ஜெப விண்ணப்பம் இருந்தாலும் இந்த டிஸ்பிளே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் பேசுங்க. நான் உங்களோடு பேச காத்து கொண்டிருக்கிறேன், ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறேன். கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை பணிந்து கொள்ளுங்க, உற்றாதீங்க.
அவரை தொடுங்க, அவர் உங்களை தொடுங்க, அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.